15 வயது சிறுமி ஒருவருக்கு அடிக்கடி எஸ்எம்எஸ் ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா நம்ம பொண்ணுக்கு அடிக்கடி எஸ்எம்எஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு தொலைவிலிருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவருடைய அப்பா அந்த ஃபோனை வாங்கி செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ண அந்த அப்பாவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ரைட், அந்த சிறுமி யாரு, நடந்தது என்ன அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு சம்பவத்தில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் Jairus, welcome to jairusthelight. And skip பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாங்க. மதுரை எஸ்எஸ் காலனியில் ஒரு சிறுமி, 15 வயதுள்ள சிறுமி கையில் ஃபோன், மொபைல் ஃபோன் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுடைய மொபைலில் டெக்ஸ்ட் மெசேஜஸ், வாய்ஸ் மெசேஜஸ்னு சொல்லிட்டு அள்ளி எறிகிற அளவுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கு. இதை தூரத்துலேருந்து நோட் பண்ணிட்டு இருந்த அவருடைய அப்பா அவங்க அருகில் வந்து அந்த ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி செக் பண்ணுறாங்க. அப்படி ஃபோனை செக் பண்ணும்போது அந்த அப்பாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்துட்டு இருந்தது. என்னன்னா, அந்த பொண்ணுடைய ஃபோனில் டெக்ஸ்ட் மெசேஜஸ், வாய்ஸ் மெசேஜஸ் எல்லாமே ரொம்பவே ஆபாசம் நிறைந்ததாக இருந்தது. உடனே அந்த அப்பா எந்த மொபைல் நம்பர்லேருந்து இப்படிப்பட்ட மெசேஜஸ் வருதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ண அந்த அப்பாவுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. Because அந்த தொலைபேசி எண் அந்த அப்பாவுக்கு மிகவும் பிரசித்தமான ஒரு எண் தான். அது அவருக்கு தெரிந்த ஒரு நபர் தான். அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக மாநில பொருளாளருடைய ஃபோன் நம்பர் தான் அது. எம்.எஸ். ஷா. இவர் அதிமுகவில் இருக்கும்போது மதுரை மாநகராட்சியில் ஒரு முக்கியமான பணியில், அதாவது கவுன்சிலராகவும் செயல்பட்டிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பெரும்புள்ளியோட ஆபாசத்தனமான உரையாடல் எப்படி நம்ம பொண்ணோட மொபைலுக்கு வந்துச்சு அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நொடியில அவருடைய மனைவி வீட்டுக்குள்ள வராங்க. அவருடைய மனைவி கிட்ட அவர் மிக கடுமையா விசாரிக்கும் போது மற்றொரு இடி விழுகிற மாதிரி ஒரு அதிர்ச்சி அவருக்கு காத்துட்டு இருந்தது. அது என்னன்னா, அவருடைய மனைவி இந்த அரசியல்வாதி எம்.எஸ். ஷா கூட தவறான உறவு, அதாவது தகாத உறவுல இருந்ததா தெரிய வருது. அது மட்டும் இல்ல, அவருடைய மகள் இந்த சிறுமியும் கூட அரசியல்வாதியோட இந்த உரையாடல்கள், ஆபாச உரையாடல்களில் ஈடுபட்டது எல்லாமே இந்த அம்மாவோட சம்மதத்தின் பேர்ல தான் நடந்து வர்றதும் தெரிய வருது. இதுல உரைய செய்கிற மற்றொரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இந்த எம்.எஸ். ஷாவோட ஆசைக்கு இணங்கும்படிக்கு இந்த அம்மாவே, அதாவது இந்த சிறுமியோட அம்மாவே சொகுசு விடுதிக்கு அழைத்து சென்று விட்டதாகவும் தெரிய வருது. மேலும் இந்த காரியத்தெல்லாம் நீ எதுக்காக செய்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணவர் இந்த மனைவியை கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம குடும்பத்தோட மொத்த கடனையும் இந்த பாஜக அரசியல்வாதி எம்.எஸ். ஷா முழுமையா ஏற்றுக்கொண்டு நான் அதை அடைத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்ததாகவும், மேலும் தேவையான பொழுது எல்லாம் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எம்.எஸ். ஷா சொன்னதுக்கு இணங்கி தான் நான் செயல்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அம்மா பணத்துக்காக தான் தானும் தவறு செய்து தன்னுடைய மகளையும் இந்த அரசியல்வாதி எம்.எஸ். ஷாவுக்கு கூட்டி கொடுத்திருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இதை தெரிந்து கொண்ட அவருடைய கணவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த பாஜக அரசியல்வாதி எம்.எஸ். ஷாவையும் தனது மனைவியையும் உடனே கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்பா கொடுத்த கம்ப்ளைண்டின் பேர்ல காவல்துறை மற்றும் நீதிமன்றம் எடுத்த நடவடிக்கைகளை நம்ம இப்ப பார்ப்போம். இருவரையும் போக்சோ சட்டம் 3 பிரிவுகளின் கீழே இவங்க கைது செய்றாங்க. என்னென்ன பிரிவுகள் அப்படின்றத பார்ப்போம். பாலியல் சீண்டலில் ஈடுபடுவது, அடுத்ததா நேரடியாகவோ சமூக ஊடகம் மூலியமாகவோ பாலியல் தொந்தரவு கொடுப்பதற்காகவே பின்தொடர்வது மற்றும் பாலியல் ரீதியான 3 ஆண்டுக்கான பிரிவு ஆகிய பிரிவுகளின் கீழே இவங்க இருவரும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்தப்படுறாங்க. மேஜிஸ்ட்ரேட் உடனடியாக விசாரித்து தண்டனையும் கொடுக்குறாங்க. என்ன தண்டனை அப்படின்னா 27ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் இவங்க இருவரும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மத்திய சிறையில் அடைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டும் தண்டனை கொடுக்கப்படுகிறது. அண்ட் JTL investigators, இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி, பணம் பாதாளம் வரை பாயும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்த்த சம்பவத்து மூலியமா புரிஞ்சுக்க முடியுது. இந்த அம்மா தன்னுடைய மகளையே இப்படி அடுத்த அரசியல்வாதிக்கு கூட்டி கொடுத்தது சரியா அப்படின்றது தான் நம்ம கேள்வியா இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு கிரைம் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். Until then, bye from your jairus.